என் பேர் பத்மாவதி. நான் வேலூர் பக்கம் போலூர், அத்திமூர். நான் வந்து பிறந்தது வளர்ந்ததெல்லாம் அத்திமூர் தான். நான் இப்போ என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தது பெங்களூரு. நான் பெங்களூர்லேருந்து வந்துக்கிறேன் இப்போ இங்கே பார்க்க இவரை. அதனால் ரொம்ப விஜயகாந்த் 10 வயசுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நிறைய படம் பார்த்துக்கிறேன் அவரை. எனக்கு வந்து அண்ணாங்க 3 பேர், ஒரு அண்ணா போயிட்டாரு, இப்போ ரெண்டாவது அண்ணா போய்க்கிறாரு. எனக்கு நிறைய படம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு அவரு. அன்னைக்கு எனக்கு வரும்போது நான் பெங்களூர்லேருந்து பார்த்தேன், வர முடியல என்னால். ஆனால் அண்ணா என்னை வர வச்சிட்டாரு. வர வச்சு ரொம்ப சந்தோஷம் எனக்கு அண்ணாவை பார்த்ததுக்கு. நிறைய படத்தை பார்த்துக்கிறேன். எனக்கு அவ்வளோ ரொம்ப பேச முடியலங்க, அவ்வளோதாங்க என்னால் முடியுது, பேச முடியல. எனக்கு ரொம்ப எங்கள் அண்ணா தான் அவரு. எனக்கு 3 பேர் அண்ணா, இந்த அண்ணாவோட சேர்த்து 4 பேர். ஒரு அண்ணா போயிட்டாரு, இன்னொரு அண்ணாவும் போயிட்டாரு. எனக்கு மலேசியால இருக்கிறாரு ஒரு அண்ணா, அவரும் போயிட்டாரு. ரெண்டாவது அண்ணாவும் போயிட்டாரு. இப்போ எங்கள் அண்ணா வேணின்னு போகிறதுக்கு தான் நான் வந்தேன். அவ்வளோதாங்க. ரொம்ப நன்றிங்க. பார்க்க வச்சது ரொம்ப நல்லா பார்க்க வச்சாங்க, என்ன ஸ்பெஷலாக கவனிச்சாங்க. பரவாயில்லைங்க. சென்னை மக்களுக்கு ரொம்ப நன்றிங்க. காலையில் ஒரு 9 மணிக்கு தான் தெரியும். அன்னைக்கு ஃபுல்லாக நாங்கள் சாப்பிடல. டிவி அதுலேயே உட்காந்துருந்தா நான் ஏஞ்சிக்கலைங்க. டிவி விட்டுட்டு ஏஞ்சிக்கல. 2 நாள் நாங்கள் அவரே தான் பார்த்துன்னு இருந்தேன். ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் நேரடியாக பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை, சின்ன பிள்ளைலேருந்து ஆசை. அதான் எங்கள் வீட்டுக்காரர்காட்டி சொன்னேன், இங்கே தான் இருக்குது ஆஃபீஸ், என்னை கூட்டின்னு வந்திருக்கலாம் இல்லையா அப்படின்னு கேட்டேன். ஒன்றும் முடியலைங்க, போயிட்டார் அவர் எங்கெல்லாம் விட்டுட்டு. ஆனால் என்னை விட்டு போகலைங்க, அவர் எங்கள் கூடையில தான் இருக்கிறாரு. எங்கே வேணாலும் இருக்கிறாரு அவரு, எல்லா மக்கள் மனசுலையும் இருக்கிறாரு. என்ன ஒரு துக்கம் எங்களுக்கு இன்னும் போகல, அவ்வளோதாங்க. போலூர்ல ஒரு வாட்டி அம்மா வீட்டுக்கு போகும்போது அவர் ஓட்டு எலெக்ஷனுக்காக வந்தார். அவ்வளோ ஜனத்தில் போய் பார்க்க முடியல என்னால். அதான். ஆனால் ரொம்ப ஆசை அவர் மேலே, ஆனால் முடியலைங்க பார்க்க, அவ்வளோதான்.
எந்த படத்துல இருந்து விஜயகாந்த் சாரோட ஃபேனா மாறும்?
எல்லா படமே பிடிக்குங்க. ரொம்ப கோரமான படம், துக்கமான படம் பிடிக்கும். தங்கச்சிங்க படம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. எல்லா படமே பார்ப்பேன், அவர் படம் மிஸ் பண்ண மாட்டேன்.
நீங்க பார்த்த முதல் படம் நீங்க அப்புறம்
ஞாபகம் இல்லைங்க, நாங்களாம் அவ்வளோ படிக்கல, அவ்வளோ ஞாபகம் இல்லை.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம்னு எந்த படம் சொல்லுவீங்க?
சின்ன கவுண்டரு வந்து நிறைய படம் பிடிக்குது. சின்ன கவுண்டரு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ராதா கொடியில நடிச்சாங்களே இல்லையா, அந்த படம் ரொம்ப பிடிக்கும். அம்பிகா கொடியில நடிச்சது எல்லா படம், ராதிகா கொடியில படிச்சது. இப்போ கூட விஜயகாந்த் படம்னா ஃபர்ஸ்ட் நம்ம தான் உட்காரத்தாங்க.
விஜயகாந்த் சார் இவ்வளவு அன்பு வச்சிருக்கீங்க.
ஆமாங்க,
இப்போ வந்து அவர் நேர்ல பார்த்தது கிடையாது.
பார்த்ததே இல்லைங்க. ஆனா அவங்க சின்ன மகன் நடிக்கணும், சின்ன மகன் நடிக்கணும், நாங்க பார்ப்போம். ரெண்டாவது விஜயகாந்த் பார்ப்போம், அவ்வளோதான்.
முதல்
உயிரா இருக்கும்போது பார்க்கலாம்னு நினைச்சோம், இப்படி வர வச்சிட்டாரு அண்ணா நம்மள அப்படின்னு தான். வேற ஒன்றும் கஷ்டம் இல்லைங்க. ரொம்ப நன்றிங்க. அவர் வந்து பார்த்து என்னை வர வச்சுட்டாரு, ரொம்ப சந்தோஷம் அண்ணா மேல. அண்ணா சாவல உயிரோட தாங்கிறாரு. அதான் சொன்னேன், எங்க அண்ணாவே கேட்டேன்னு சொல்லுண்ணா, போய் பாருங்கண்ணா எங்க அண்ணாவே. அப்பா அம்மாலாம் கூட இல்லை, அவ்வளோ. இப்போ 2 அண்ணா இருக்கிறாங்க, ஒரு அண்ணா ஊர்ல, ஒரு அண்ணா மலேசியால இருக்கிறாங்க. அவங்க கூட பார்ப்பாங்க. சரிங்க.
வந்ததுலேருந்தே அங்க பார்க்க பார்த்ததுல இருந்து உங்களுக்கு கண்ணீர் வந்து வந்துட்டே இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ சாதாரண ரசிகருக்கு இவ்வளவு கண்ணீர் வராது. உங்களுக்கு இன்னும் வந்துகிட்டே இருக்கு. பேச பேச உங்களுக்கு வந்துட்டே இருக்கு. என்ன காரணம் அதுக்கு?
ஆமா, அதாங்க ரொம்ப ஆசை அவர் மேல எனக்கு. அவ்வளவுதான். எங்க அண்ணா ரெண்டாவது அண்ணா அவரு, மூணாவது அண்ணா அவரு தான்.